நாவல் தொடர் நிறம் மாறும் பூக்கள் பாகம் பதினாறு. விறுவிறுப்பான நாவல். அத்தை அப்பாவை அழைத்து கொண்டு கோயிலுக்கு வந்து விட்டாள். நாம ஒரு முடிவை கட்டணும் விசு. என்ன முடிவுக்கா? உனக்கு இப்போ வேலை இல்லை. கோர்ட் கேஸ்னு போய் உன் பணமெல்லாம் எப்போ வரும்னு தெரியாது. அதனால் சீனு சம்பளத்தில் தான் இனி குடும்பம் நடக்கணும். ஏற்கனவே அப்படித்தானே நடக்குது. இத்தனை நாள் நடந்த கதை வேறடா. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த மஞ்சு மருமகளாக வந்துடுவா. அவளும் வேலை பார்க்குற பொண்ணு. அடாவடியா சீனுவை தன் பக்கம் இழுத்தாச்சு. தைலா முழுக்க பிள்ளை பக்கம்தான். இந்த நிலைமையில் நம்ம ரெண்டு பேரும் சீனுவை நம்பி வாழ வேண்டிய நிலை வந்தாச்சு. என் பணம் உன்வசம்தானே இருக்கு. இல்லைடா விசு. நீ என்னக்கா சொல்கிற? ரெண்டு நாள் முன்னால் சீனுவை அவ தூண்டி விட்டு என்னை பலவந்தமாக பேங்குக்கு கூட்டி போய் அத்தனை பணமும் சீனு கணக்குக்கு போயிடுச்சுடா. நீ கேட்ட பத்தாயிரம் அவன்தான் தரணும்பா. இதென்ன அடாவடி, நான் சும்மா விட மாட்டேன். நீ பேச முடியாது விசு. உன் பணம்னு ஒரு குடும்பத் தலைவன் நீ கணக்கு பேச முடியுமா? இப்போ கொஞ்ச நாளாக பெரும்பகுதி செலவு சீனு சம்பளத்தில் தான் நடக்குது. ரேணு கல்யாண கடன், அவளோட சீமந்தம், பிரசவம், குழந்தை தொடர்பான செலவுன்னு ஏராளமாக நடந்திருக்கு. உன் ஒரு சம்பளத்தில் எல்லாம் எப்படிடா நடக்கும்? சீனு எதுவும் கேட்காத வரைக்கும் நாம் பிழைச்சோம். இப்போ அவ கேட்க வச்சுட்டா இனி நமக்கு பேச வாய்ப்பில்லை. அப்படின்னா நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையா? அதுதான் கசப்பான நிஜம் விசு. இந்த நேரத்தில் உன் கம்பெனி மூடினது பெரிய துரதிர்ஷ்டம். அப்பா ஒரு மாதிரி பேந்த பேந்த விழித்தார். இனிமே அந்த பொண்ணோட கை ஓங்கிடும். நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. என் பிள்ளை தயவுல வாழ எனக்கு விருப்பம் இல்லைக்கா. வேண்டாம், நீ ராஜா, யாரும் உனக்கு சோறு போட வேண்டாம். தன்மானமாக தலை நிமிர்ந்து வாழலாம். அதுக்கான வழியை நம்ம அப்பா நமக்கு வச்சுட்டு போயிருக்கார். நீ என்ன சொல்கிற? இப்போ நாம் குடியிருக்கிற நம்ம வீடு இருக்கே, அதை வச்சுட்டு என்னக்கா செய்கிறது? டேய், என்ன பேசுகிற நீ? பழைய கட்டிடத்துக்கு தான் மதிப்பில்லை, ஆனால் நிலத்துக்கு பெரிய மரியாதை உண்டு. சரியான ஃப்ளாட் ப்ரொமோட்டர் கிட்ட தந்தா நமக்கு பெரிய தொகையும் தந்து ஒரு ஃப்ளாட்டும் தருவாங்க. இவங்க அத்தனை பேரையும் அடித்து துரத்திட்டு புது ஃப்ளாட்டில் கையில் லட்சக்கணக்கான பணத்தோட நிம்மதியாக நீயும் நானும் வாழலாம். இனிமே யார் தெய்வம் இல்லாமல் நம்ம வாழ இது ஒன்று தான் வழி. விசு யோசிக்கத் தொடங்கினார். அக்கா, நீ சொல்கிறது தான் நல்ல வழி. ஆனால் இதை வெளியில் சொல்லவே கூடாது. உன் மனைவி குழந்தைகளுக்கு அது தெரியக்கூடாது. அந்த மஞ்சு சீனுவை தூண்டிவிட்டு ஆட்டத்தை கலைச்சிடுவா. நாம் ரகசியமாக பேசி இதை செயல்படுத்தணும், சரியா? இத்தனை நாள் வாழ்ந்த பாரம்பரியமாக வீட்டை கொடுக்கணுமே. இந்த பூமியில் வேறொரு வடிவத்தில் வாழ போகிறோம். என்ன கஷ்டம்? அதுவும் சரிதான். ரேணுவுக்கு இதை சொல்லணும். நமக்கு பின்னால் எல்லாம் அவளைத்தான் சேரணும்.
ரேணுவுக்கு சீனு கல்யாண சங்கதி கூட தெரியாது. தெரிஞ்சா அவ கொதிச்சு போவா. வா, அவ வீட்டுக்கு போய் பேசலாம். அவளை வெளியில் வர வச்சு பேசலாம். ஃபோனை போடு. அப்பாவே ஃபோனை போட அப்போதுதான் ரேணு அம்மா வீட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தாள். வா ரேணு, சீனுதான் வரவேற்றான். அம்மா தைலா ரேணுவை கண்டு கொள்ளவே இல்லை. அம்மா, நான் உன் பொண்ணு வந்திருக்கேன். அப்படியா? அப்பாவும் அத்தையும் வெளியில் போயிருக்காங்க. அவங்க வந்த பிறகு வாயேன். நீ அவங்களை பார்க்கத்தானே இந்த வீட்டுக்கு வருவ? உன் கோபத்தில் நியாயம் இருக்குமா? இத்தனை நாள் நான் புத்தி கெட்டு நடந்தாச்சு. அண்ணி என் நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்டப்ப மூடியிருந்த என் கண்கள் திறந்தாச்சுமா. சீனு, இவ என்ன சொல்கிறா? நாங்கள் அவகிட்ட எல்லாம் பேசிட்டோமா. மஞ்சுதான் வரவழைக்க சொன்னா. வெளியிலிருந்து வந்த பொண்ணு உன்னை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நான் புரிஞ்சுக்காதது என் துரதிருஷ்டம். நான் உன் மகளா மாறியாச்சுமா. இனி அத்தையை நாட மாட்டேன். அத்தையோட கொலைவெறி தெரிஞ்சப்ப நான் அதிர்ந்து போனேன். நீ பட்ட எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முடிவு வந்தாச்சுமா. ரேணு, உன்கிட்ட என்னால் முழுமையான அன்பை காட்ட முடியலை. அதுக்காக நீ என் மகள் இல்லை என்று ஆகாது. ஆனால் அத்தை பேச்சை கேட்டு இத்தனை வருஷமா என்னை நடைபணமாக மாற்றி வச்சிருக்கார் உங்கப்பா. நீ துணையாக இருந்திருக்கே, என் கசப்பு மாறாது. சரி விடு. சீனு கல்யாணம் நல்லபடியாக நடந்து மஞ்சு இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் வெளிச்சம் வரும். இந்த நேரம்தான் அப்பாவின் ஃபோன் வந்தது. அப்பா தான் பேசுகிறார். அன்னைக்கு அத்தை கூப்பிட்டு நான் எடுக்கலை. இப்போ எடுத்து பேசு. நீ பழைய ரேணுவாவே இரு. அத்தையோட அடுத்த ஆட்டம் என்னன்னு தெரியும். ரேணு எடுக்க, நான் அப்பா பேசுகிறேன்மா. நீ இப்போ எங்கே இருக்க? வெளியில் இருக்கேன்பா. உன்கிட்ட நிறைய பேசணுமா. உன்னை நான் உடனே பார்க்கணும். அவள் ஸ்பீக்கரில் போட்டிருந்தாள். சீனு மௌன உத்தரவுகளை பிறப்பிக்க, நாளைக்கு பார்க்கலாம்பா, இடத்தை நான் சொல்கிறேன். சரிம்மா, நானும் அத்தையும் வர்றோம். சீனு அவங்களுக்கான திட்டங்களை வகுக்கத் தொடங்கினான். சீனு எதிரே ரேணுவும் மஞ்சுவும் இருந்தார்கள். உன்னை நாங்கள் நம்பலாமா? என்ன சீனு இப்படி கேட்குற? இல்லை ரேணு, இத்தனை நாள் அத்தையோட கைப்பிடியில் நீங்கள் இருந்த, அத்தையோட ஆட்சி முடிவுக்கு வந்தாச்சு. மஞ்சு தந்த தைரியத்தில் அம்மா எதிர்ப்பு கொடியை ஏற்றியாச்சு. அதனால் அத்தை கொலைவெறியில் இருக்காங்க. என்ன திட்டம் வேண்டுமானாலும் அத்தை போட வாய்ப்புண்டு. அதுக்கு உன்னை பயன்படுத்தினா? இல்லை சீனு, உங்கள் தங்கச்சியை இனி நம்பலாம். பணம் மொத்தமும் உங்கள் கைக்கு வந்தாச்சு. உங்கள் அப்பாவுக்கு வேலை போயாச்சு. இனிமே அத்தையால் என்ன செய்ய முடியும்? எந்த சதிக்கும் பணபலம் வேணும் சீனு. அது இப்போ உங்கள் அத்தை கிட்ட நிச்சயமாக இல்லை. அப்புறம் என்ன செய்ய முடியும்? நீ அப்படி மலிவா அத்தையை எடை போடாதே மஞ்சு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு சமயத்தில் யாரும் ஆதரவா இல்லை, பணபலமும் இல்லை. அப்படியும் வெறி பிடிச்சி அத்தை அம்மாவுக்கு விஷம் வைக்கலையா? தன் பவர் மொத்தமும் போன காரணமாக அத்தை இப்போ மிருகமாக மாறியிருப்பாங்க. அது பழி கேட்கும் மஞ்சு, அதுதான் பிரச்சனை.
அண்ணி, நான் ஊடுருவி உள்ளே போறேன். சீனு, நீ என்னை சந்தேகப்பட்டா நான் அவங்க கிட்ட பேசும்போது செல்போனை ஆன் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கலாம். அதைச்செய் ரேணு, இத்தனை நாள் நீ செஞ்ச பாவத்துக்கு இதுதான் பரிகாரம். அப்பாவிடம் அண்ணனின் ஆலோசனைப்படி நேரமும் இடமும் குறித்து கொண்டாள் ரேணு. ஆல் the best, நீ அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி நடி ரேணு. ரேணு புறப்பட்டு விட்டாள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த உணவகத்தில் ரேணு இருக்க அப்பா அத்தை இருவரும் வந்து விட்டார்கள். ஏண்டி ஃபோன் பண்ணினா எடுக்க மாட்டியா? எதுக்கு எடுக்கணும்? சீனுவுக்கு இன்னும் பத்து நாளில் கல்யாணம். அவன் தங்கச்சி எனக்கு இது மூணாவது மனுஷங்க சொல்லி தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் கூட என்னை ஒதுக்கி வச்ச பிறகு நான் ஏன் பேசணும்? கோவப்படாதேம்மா என ஆரம்பித்து அத்தை தங்களுக்கு சாதகமான சங்கதிகளை மட்டும் சொல்லி மஞ்சுவை பெரிய ஒரு வில்லியாக காட்டி பணம் மொத்தமும் அவன் கணக்குக்கு போய்விட்டது, மிரட்டி வாங்கினாங்க என சொல்லி அப்பாவுக்கு இப்போ வேலையும் இல்லை என அத்தை நீலிக்கண்ணீருடன் முடிக்க தன் செல்போனை ஆன் செய்திருந்தாள் ரேணு. சகலத்தையும் சீனுவும் மஞ்சுவும் கேட்டுக்கொண்டிருக்க, இந்த கல்யாணத்தை ஏன் நடக்க விடுறீங்க அத்தை? தடுத்து நிறுத்து. இப்போவே அவ உங்களை தெருவுக்கு கொண்டு வந்தாச்சு. உள்ளே வந்துட்டா உன் கதி என்ன? ஏதாவது செய். கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும்னு எனக்கு தோணலை. உன்னை அசிங்கப்படுத்தி உங்களை கையில் காசுக்கு காசு இல்லாமல் நிற்க வச்சிருக்கா அவ. அவளை சும்மாவா விட்டு வைக்க போறே? ஏன் காசில்லை ரேணு, வீடு இருக்கே. அப்பாவின் கைகளை அத்தை படக்கென பிடிக்க அப்பா அத்தையை திரும்பி பார்க்க எதுவும் பேசாதே என அத்தை சைகை செய்ய அப்பா மௌனமானார். நீ இப்போ என்ன சொல்ல வந்தே? இல்லைம்மா, நாங்கள் தெருவில் நிற்கலையே, நம்ம வீடு இருக்கே. அவங்களை இந்த வீட்டுக்குள்ளே நான் சேர்க்க மாட்டேன். உங்கள் அம்மா எதிர்த்தா அவளும் வெளியில் போகணும். அப்பா, இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் செய்ய நான் எந்த விதத்தில் உதவணும் சொல்லுங்க. நான் பக்கபலமாக இருக்கேன் உங்கள் ரெண்டு பேருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன் ரேணு, நீ புறப்படு. அவள் போனதும் அப்பா திரும்பினார். நீ ஏன் வீட்டு விஷயத்தை சொல்ல விடாமல் தடுத்தே? வேண்டாம், உன் பொண்ணுக்கு பணத்தாசை அதிகம். என்கிட்ட நிறைய கிடைச்ச காரணமாகத்தான் அவ என் பக்கம் நின்னா. இப்போ பணம் உனக்கு வேலை ரெண்டும் இல்லைன்னா நம்மை இவ மதிக்க மாட்டா. இது அப்பா வீடு, இது முழுசா தனக்கு கிடைச்சா தேவலைன்னு கணக்கு போடுவா. நம்ம திட்டம் தெரிஞ்சா இவளே நமக்கு பாதகமாக மாறுவா. நமக்கு கடைசி காலத்தில் பாதுகாப்பு வேணும். யார் கல்லடிலையும் போய் நிற்க முடியாது விசு. நான் வீட்டை தர்றது தொடர்பாக ரெண்டு பெரிய பில்டர்களை கிட்ட பேசியாச்சு. பத்திரம் உன் பேரில் இருக்கிற காரணமாக எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவும் வீட்டில் தான் இருக்குது. நாளைக்கு சாயங்காலம் அதை எடுத்துட்டு நாம் வெளியில் வர்றோம். என் பொண்ணு நல்லவ அக்கா. அவதான் மோசமான கிரிமினல்டா விசு. எனக்கு எல்லாம் தெரியும். நான் சொல்கிறதை கேளு. கல்யாணம் முடிஞ்சு உன் பிள்ளை அந்த மஞ்சுவோட வரும்போது தெருவில் நிற்கணும். இந்த ஒரு வாரத்தில் வீட்டை விற்று முன்பணம் வாங்கிடலாம். அப்பா கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தார். மறுநாள் மாலை அப்பாவும் அத்தையும் தயாராகி கொண்டிருந்தார்கள். அம்மா சீனு இருவரும் வீட்டில் இருக்க அத்தை பீரோ திறக்க பத்திர ஃபைல் இல்லை. அத்தை பதறிவிட்டாள். விசு கொஞ்சம் உள்ளே வா. அப்பா உள்ளே வர, பத்திர ஃபைலை நீ எடுத்து வச்சிருக்கியா? எனக்கு அது எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. நீதானே எல்லாம் வச்சிருக்க. அத்தை பதட்டமாக தேடி வெளியே வந்தாள். வீட்டுக்குள் மஞ்சுவும் ரேணுவும் ஒரு சேர நுழைய அத்தைக்கு சந்தேகம் வந்தது. தான் தேடுவது பத்திரத்தை என்று சொல்லவும் வழியில்லை. அத்தையும் அப்பாவும் வெளியில் போகிறாங்க, கல்யாண வேலையாமா? ரேணு கேட்க, போக மாட்டாங்க அத்தை, பதட்டமாக பத்திரம் தேடுறாங்க ரேணு, அது பத்திரமா எங்கிட்ட இருக்கு. உனக்கு வந்த சந்தேகத்தை நீ மஞ்சுக்கிட்ட சொல்ல, அவ இருபத்தி நாலு மணி நேரத்தில் அலசிட்டா. அம்மா, இந்த வீட்டை நல்ல பில்டர்கிட்ட தந்து ஒரு கோடி ரூபாய் பணமும் எழுபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட்டும் அத்தை பேசியிருக்காங்க. இந்த பில்டர்கிட்ட தான் போகிறாங்க. ஆமாண்டா போகிறோம். இது எங்கள் அப்பா சொத்து, எனக்கும் பங்கு இருக்குது. பத்திரம் என் தம்பி பேரில் இருக்குது. இதை விற்க எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்குது. அத்தை, பத்திரம் அப்பா பேரில் தான் இருக்குது. அதில் என்ன இருக்குன்னு நீ படித்து பார்க்கலையா? அனுபவ பாத்தியத்தை மட்டும்தான் அப்பாவுக்கு. பேரன், அதாவது நான் மேஜரானதும் இந்த வீடு எனக்கு சொந்தம்னு இருக்குது. அப்பாவுக்கு இங்கிலீஷ் தெரியுமே, படிக்குங்கப்பா. படிக்க படிக்க அவர் முகம் இருண்டது. விற்கும் உரிமை அவருக்கு இல்லை. ரேணு வந்து சொன்னதுமே சகலமும் மஞ்சு கிளற இரவோடு இரவாக பத்திரம் எடுத்து சீனு படித்து விட்டான். அப்பா ஆவேசமாகி விட்டார். எனக்கு எதுவுமே இல்லையா? அவர் குரலில் ஆத்திரம் வெடிக்க, சீனு அவருக்கு எல்லாம் இருக்கு. இனி உண்மைகளை உடைச்சிடுங்க, வீடியோவை காட்டுங்க. சீனு வீடியோ காட்ட அப்பா பார்த்து பதட்டமானார். அத்தை கொலை முயற்சி வரைக்கும் போயிருக்காங்க. அம்மாவுக்கு நீங்கள் செஞ்ச துரோகத்துக்கும் முப்பது வருஷமாக அவங்க வடித்த கண்ணீருக்கும் தான் இப்போ எல்லாம் இழந்து நிற்கிறீங்க. இனிமே என்ன செய்யலாம்? உங்கள் அக்காவை போலீஸில் ஒப்படைக்கலாமா? ஃபோன் பண்ணட்டுமா? தீர்ப்பை அம்மா சொல்லட்டும் சீனு. போலீஸ் வேண்டாம் சீனு, உங்களையெல்லாம் ஆளாக்கி இருக்காங்க. அந்த நன்றி நமக்கு வேணும். ஆனால் ஒரு கிரிமினலை இந்த வீட்டில் வச்சிருக்க எனக்கு சம்மந்தம் இல்லை. வேண்டாம் சீனு, ஒரு நல்ல ரிட்டைர்மெண்ட் ஹோம் பாரு. மருத்துவ வசதிகளோட அவங்களை நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஏற்பாடு செய். மாதம் மாதம் பணத்தை நீ கட்டிடு. நீ என்ன சொல்கிற மஞ்சு? நல்ல தீர்ப்பு அம்மா. இப்போவும் அவங்களை நீங்கள் தண்டிக்கலை, வசதியாகத்தான் வாழ வைக்கிறீங்க. அப்பா எதுவும் பேசலைம்மா. அவர் பேச என்ன இருக்குது? அந்த ஹோமுக்கு அவரையும் அனுப்பு. நடந்த தப்புகளுக்கு அத்தையை மட்டும் குறை காண முடியாது. இவர் ஆதரவு இல்லைன்னா அவங்க ஆட்டம் போட முடியுமா? அக்காவை பிரிஞ்சு அவரால் வாழ முடியாது. அதனால் சேர்த்தே அனுப்பு. உன் வீட்டில் அவர் இனி இருக்கக்கூடாது. அவர் முகத்தில் முழிக்க நான் இனி தயாராக இல்லை. மஞ்சு வா, கல்யாண வேலைகளை கவனிக்கலாம். குடும்பமே ஸ்தம்பித்தது.
இந்த மனைவியின் தீர்ப்பை இனி வரலாற்றில் எழுதலாம். தப்பான கணவர்களை இதைவிட மோசமாக யாரும் தண்டிக்க முடியாது.